வணக்கம் அவர்களே. இந்த இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. வாக்களிப்பு பணிகள் எல்லாமே நிறைவேற்றிருக்கின்றது. எனக்கு பிறகு வந்து இரவு வாக்குகளை எண்ணுற பணிகள் வந்து ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. இந்த நிலையில அந்த டாக்டர் அர்ஜுனா வந்து அனுரா வெல்லாடான்னு சொன்னா, அனுராவுக்கு ஓட் போடுங்க எல்லாரும், போடலைன்னு சொல்லி சொன்னா தான் தீ குளிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
இதே இடத்திலே தீ குளிப்பேன், சாவே நான்
இப்போ என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னா, இப்போ அவர் அனுரா நாளைக்கு வெள்ளையிலேன்னு சொல்லி சொன்னால் அவருக்கு பெட்ரோல் இதெல்லாம் வாங்கி கொடுக்க வேண்டி வரும். டாக்டர் சொல்றதெல்லாம் செய்கிற ஒரு ஆள். அப்போ நாளைக்கு எப்படி அவர் அனுரா வெள்ளைன்னு சொன்னா தீ குளிச்சிருவார். அப்போ அது ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று இருக்குது. இவர் தீ குளிக்கணும் பண்ணதுக்காண்டியே நாளைக்கு சின்ன அனுரா வெல்லாம போறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வச்சு பெரிய இம்சையாகி கொண்டு வருது வேற வேற. அப்படினால இனி இதை வச்சிருக்கிறத விட அன்று அடுத்தது இதெல்லாம் வெல்லலாம் தானே, அந்த மாதிரி போகுது. சரி, இதில் அதெல்லாம் விடுவோம். ஜனாதிபதி தேர்தலில் வந்து யார் வெல்லுவாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்க, சிங்கள ஊடகங்கள் வேறு இதில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகளின்படி அனுரதான் வந்து அதிகமாக நிற்கிறார். ஆனாலும் நிறைய பேர் வந்து ரெண்டாம் இடம் சஜித்து கொடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி மூன்றாம் இடத்துல ரணில் நிற்பதாக சொல்லப்படுகிறது. ஏன்னு சொன்னால் ரணில் வந்து சமூக வலைத்தளங்களோ சரி, இல்லை படிச்சாக்கள் கொழும்பு அந்த மாதிரியான இதுகளில் தான் வந்து பெருசாக தெரியும். ஆனால் அந்த பிம்பம் தான் நாடு முழுவதுமே பிம்பம் அப்படின்ற மாதிரி கட்டமைக்கப்படும். ஆனால் அது உண்மை இல்லை. அதே போல் சஜித்துக்கு வந்து ஏழை எளியவர்கள் மற்ற தமிழர்கள் சிறுபான்மையுடைய வாக்குகள் வந்து அதிகமாக கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. முஸ்லீம் வாக்குகளும் அது மாதிரி சிங்கள இருக்கிற சிறுபான்மையினர் வாக்கு வந்து சஜித்துக்கு போகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அதை வச்சு கொண்டு தான் சஜித் வந்து வெற்றி பெறதுக்குரிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. இதை தாண்டி அனுராக் வந்து எப்படின்றதான் வந்து ஒரு மர்மமாக இருக்குது. ஏன்னு சொன்னா அனுரா வெல்லுவரா இல்லையா, இல்லை அவர் வந்து வெல்றதுக்குரிய தகுதி தகமை அந்த மக்கள் ஆதரவெல்லாம் உண்மையிலேயே அவருக்கு இருக்குதான்னே தெரியாது. சிவப்பு கலரை பார்த்தோன்னா எல்லாமே பெருசு நிறைய பேர் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் உண்மையில் அது வாக்களிப்புகளால் அது வருமா அப்படின்றதான் பெரிய சிக்கல். ஆனால் அவர் இப்போ கதைக்கிறத பார்த்தால் அனுரா வந்து தான் ஏற்கனவே ஜனாதிபதி ஆயின மாதிரி எல்லாம் காய்ச்சி கொண்டிருக்கிறார். இன்றைக்கெல்லாம் ஓட் போட்டுட்டு அப்படித்தான் காய்ச்சி கொண்டு வந்தார். அதாவது ரணில் வந்து ஆட்சி மாத்திட்டு வந்து அமைதியான முறையில் மேற்கொள்வாரா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். அதை அமைதியாக மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்படின்னு சொன்னா ரணிலை விட வேறு யாரோ வேண்டான்னு சொல்லி இவர் தானாயே முடிவெடுக்கிறாரா இல்லை தான் தான் வேண்டான்னு சொல்லி சொல்ல வர்றாரான்னு தெரியல. அப்படி நாளைக்கு தெரிய இருந்தானே பார்க்கலாம். எதுக்கும் அந்த பெட்ரோலை வச்சு வாங்கி வச்சுக்கொள்ளுங்கள் எங்கண்ட அர்ஜுனாவுக்கு கொடுக்கறதுக்கு.
ஆக வேண்டிய வேலையை பாரு தலைவா.
நன்றி.